வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தந்தோ விஷ்ணு பிரச்சோதயாத் ஸ்ரீ விஷ்ணு பகவான் நூத்தி எட்டு போற்றி ஓம் ஹரிஹரி போற்றி ஓம் ஸ்ரீஹரி போற்றி ஓம் நரஹரி போற்றி ஓம் முரஹரி போற்றி ஓம் கிருஷ்ணாஹரி போற்றி ஓம் அம்புஜாஷா போற்றி ஓம் அச்சுதா போற்றி ஓம் உச்சிதா போற்றி ஓம் பஞ்சாயுதா போற்றி ஓம் பாண்டவர் தூதா போற்றி ஓம் லக்ஷ்மி சமேதா போற்றி ஓம் லீலா வினோதா போற்றி ஓம் கமலபாதா போற்றி ஓம் ஆதி மத்தியாந்த ரகிதா போற்றி ஓம் அநாத ரக்ஷகா போற்றி ஓம் அகிலாண்ட கோடி போற்றி ஓம் பரமானந்தா போற்றி ஓம் முகுந்தா போற்றி ஓம் வைகுந்தா போற்றி ஓம் கோவிந்தா போற்றி ஓம் பச்சை வண்ணா போற்றி ஓம் கார்வண்ணா போற்றி ஓம் பன்னக சயனா போற்றி ஓம் கமலக்கண்ணா போற்றி ஓம் ஜனார்த்தனா போற்றி ஓம் கருட வாகனா போற்றி ஓம் ராட்சச மர்த்தனா போற்றி ஓம் காளிங்க நர்த்தனா போற்றி ஓம் சேஷ சயனா போற்றி ஓம் நாராயணா போற்றி ஓம் பிரம்ம பாராயணா போற்றி ஓம் வாமனா போற்றி ஓம் நந்த நந்தனா போற்றி ஓம் மதுசூதனா போற்றி ஓம் பரிபூரணா போற்றி ஓம் சர்வகாரணா போற்றி ஓம் வேங்கடரமணா போற்றி ஓம் ஹரனா போற்றி ஓம் ஸ்ரீதரா போற்றி ஓம் துளசிதரா போற்றி ஓம் தாமோதரா போற்றி ஓம் பீதாம்பரா போற்றி ஓம் பலபத்ரா போற்றி ஓம் பரா போற்றி ஓம் சீதா மனோகரா போற்றி ஓம் மச்ச கூர்ம அவதாரா போற்றி ஓம் பரமேஸ்வரா போற்றி ஓம் சங்கு சக்கரா போற்றி ஓம் சர்வேஸ்வரா போற்றி ஓம் கருணாகரா போற்றி ஓம் ராதா மனோகரா போற்றி ஓம் ஸ்ரீரங்கா போற்றி ஓம் ஹரிரங்கா போற்றி ஓம் பாண்டுரங்கா போற்றி ஓம் லோகநாயகா போற்றி ஓம் பத்மநாபா போற்றி ஓம் திவ்யஸ்வரூபா போற்றி ஓம் புண்ணிய புருஷா போற்றி ஓம் புருஷோத்தமா போற்றி ஓம் ஸ்ரீராமா போற்றி ஓம் ஹரி ராமா போற்றி ஓம் பலராமா போற்றி ஓம் பரந்தாமா போற்றி ஓம் நரசிம்மா போற்றி ஓம் திரி விக்ரமா போற்றி ஓம் பரசுராமா போற்றி ஓம் சகசிரநாமா போற்றி ஓம் பக்தவத்சலா போற்றி ஓம் பரமதயாழா போற்றி ஓம் தேவானுகூலா போற்றி ஓம் ஆதிமூலா போற்றி ஓம் ஸ்ரீ ஸ்ரீலோலா போற்றி ஓம் வேணுகோபாலா போற்றி ஓம் மாதவா போற்றி ஓம் யாதவா போற்றி ஓம் ராகவா போற்றி ஓம் கேசவா போற்றி ஓம் வாசுதேவா போற்றி ஓம் தேவதேவா போற்றி ஓம் ஆதிதேவா போற்றி ஓம் ஆபத் பாந்தவா போற்றி ஓம் மகானுபாவா போற்றி ஓம் வசுதேவ வசுதேவதனையா போற்றி ஓம் தசரத தனயா போற்றி ஓம் மாயா விலாசா போற்றி ஓம் வைகுண்ட வாசா போற்றி ஓம் சுயம் பிரகாசா போற்றி ஓம் வேங்கடேசா போற்றி ஓம் ஹிருஷிகேசா போற்றி ஓம் சித்தி விலாசா போற்றி ஓம் கஜபதி போற்றி ஓம் ரகுபதி போற்றி ஓம் சீதாபதி போற்றி ஓம் வேங்கடாசலபதி போற்றி ஓம் ஆயா மாயா போற்றி ஓம் உண்ட நேயா போற்றி ஓம் அண்டர்கள் ஏத்தும் தூயா போற்றி ஓம் உலகமுண்ட வாயா போற்றி ஓம் நானா உபயா போற்றி ஓம் பக்தர்கள் சகாயா போற்றி ஓம் சதுர்புஜா போற்றி ஓம் கருடத்வஜா போற்றி ஓம் கோதண்டஹஸ்தா போற்றி ஓம் புண்டரீக வரதா போற்றி ஓம் விஷ்ணு போற்றி ஓம் பகவானே போற்றி ஓம் பரமதயாளா போற்றி ஓம் நமோ நாராயணா போற்றி போற்றி இந்த விஷ்ணு பகவானின் நூற்றி எட்டு போற்றி மந்திரத்தை புதன் சனி மற்றும் ஏகாதசி தினங்களிலும் தினமும் பாராயணம் செய்வதாலோ அல்லது கேட்பதாலோ விஷ்ணு பகவானின் அருளையும் மகாலட்சுமி தாயாரின் அருளையும் பெறலாம் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும் நன்றி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி விற்றுவேல் முருகனுக்கு அரோகரா